அத்தரும் ஜம் அள்ளியே போசிடனும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில்லையே அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே போசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில் தம் மணக்கும் செல்வ குமரன் போல் சீர்மணம் வேறு இல்லையே முருகையா சீர்மணம் வேறு இல்லையே தித்தை கொந்தேன் பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தீன் சுவையாக வில்லையே முருகையா தீன் சுவையாக வில்லையே அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே போசிடினும் அங்கம் மணக்கவில்ல முருகையா அங்கும் மணக்கவில்லையே